வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதிட நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது 8வது ஜாதகம். அதாவது 8/11/1997 ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை பார்க்கலாம். நீங்க பிறந்து 28 வயசாகி முடிஞ்சிருச்சுங்க. நீங்க பிறந்தது சனிக்கிழமை அன்னைக்குங்க. அதாவது வளர்பிற அஷ்டமி திதி எப்ப நீங்க பிறந்திருப்பீங்க. அவிட்ட நட்சத்திரம் மகர ராசியில பிறந்த உங்களுக்கு, சரிங்களா, சந்திராசிரமமா அமையக்கூடியது சிம்மராசி சந்திராசிரமமா அமையுங்க. சரிங்களா? காக்கி கூ கூ இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த அவிட்ட நட்சத்திரம் மகர ராசி பொருந்தும். ஒரு சில பேத்துக்கு கும்பராசிக்கு நீங்க போயிருப்பீங்க, அதனால கவலைப்பட வேண்டியதில்லை. இவன் தப்பா சொல்றான்னு நினைக்க வேண்டாம். சரிங்களா? பிறந்த நேரத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் மாற்றம் கொடுக்கலாம். சரிங்களா? ஓகே. உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி மக நட்சத்திர சிம்மராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி பரணி நட்சத்திர மேசராசிலையும் அமையக்கூடியது. ஏண்டா சந்திராஷ்டமமும் இதுலயே அமையுது, உனக்கு அதிர்ஷ்டமும் அதுலயே அமையுமா அப்படின்னு கேட்டால் அப்படி தாங்க. என்னைக்கும் கோபம் உள்ள இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்ற மாதிரி ஒரு சில பேத்துக்கு இந்த ராசிக்கு இந்த பலனை கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான் கணக்குங்க. சரிங்களா? ஓகே. அவிட்ட நட்சத்திரம் அப்படின்னாவே நமக்கு பிறக்கும் போது தசாபுத்தி செவ்வாய் தசையும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகு தசையும் 18 வருஷமும் இப்போதைக்கு ஓடிட்டு இருக்குது. குரு தசை ஒரு 16 வருஷம் ஓடிட்டு இருக்கு. குரு தசை ஓடுதுனாவே பாதிக்கக்கூடிய லக்கணங்கள் என்ன அப்படிங்கிறது நமக்கு வேணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று கடக லக்கணத்துக்காரங்க பாதிப்பாங்க, ரெண்டாவது சிம்ம லக்கணத்துக்காரங்க பாதிப்பாங்க, மூணாவது ரிஷப லக்கணமும் துலாம் லக்கணம், இந்த 4 லக்கணமும் முழுசாக பாதிக்கப்படும். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, சரிங்களா, தீரா கடனையும் தீரா நோயையும் ஊரை விட்டு தேசம் விட்டு வெளியே போகக்கூடிய அமைப்பும், பூர்வீகத்தில் இல்லாத அமைப்பும், வாடகை வீட்டை மாற்றி மாற்றி வாழக்கூடிய சூழ்நிலையும் இதெல்லாம் உங்களுக்கு தான் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. சுப கடன் பண்ணி வைங்க, நல்லது. சுப கடன்னா என்னன்னா இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, கடன் வாங்கி அதை வாங்கி போட்டுருங்க. எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு விரைய செலவு ஆக போகுது. அந்த கடனை கட்டுறதுக்காக கொஞ்சம் உழைங்க. இந்த தசாபுத்தி முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு வாழ்க்கை நல்லபடியாக மாறும். அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கி போட்ட சொத்துக்கள் உங்களுக்கு பயன்படும் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கங்க. சரிங்களா? இப்படி ஆண்டவன் நமக்கு ஒரு கதவை மூணுனானா இன்னொரு கதவை திறக்கிறதுக்கு ஒரு வழியை கொடுப்பான் அப்படிங்கிறது தான் இதில் கணக்கு. அதனால தான் நான் முடிஞ்ச வரைக்கும் இது அதாவது உங்களுக்கு எது பாதகமாக ஏற்படுதோ அதுக்கு உண்டான தீர்வைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கங்க. சரிங்களா? சரி, ஓகே. இந்த ஜாதக ரீதியாக நாடி முறைப்படி வேற என்ன இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு ஆணுறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக வருங்க. சரிங்களா? ஒன்று விந்தணுக்களுக்கு உயிரணுக்கள் ரொம்ப கம்மியாக இருக்கும். இல்லைன்னா விபத்து மூலியமா உங்களுக்கு ஆணுறுப்பு அடிபடக்கூடிய சூழ்நிலையோ, பிறப்புலேயே இருக்கக்கூடிய அமைப்போ, பிறப்புலேயே அந்த பிரச்சனை இருக்கக்கூடிய அமைப்போ ஏதோ ஒன்று ஏற்படுத்திடலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மனைவி அல்லாத பிற பெண்களோட சேர வேண்டிய சூழ்நிலையும் கொஞ்சம் கொடுக்கும். கொஞ்சம் அதுவும் கவனமாக இருக்கணும். ஃபோன்னால சங்கடம் வரும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்குங்க. வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணால் நல்ல லாபம். வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட ஃபைனான்ஸ் பண்ணாலும் நல்ல லாபம். இல்லைன்னா ஃபைனான்ஸ் வசூல் சம்மந்தப்பட்டது பண்ணீங்கனாலும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரர், அழகுக்கு சொந்தக்காரர் தான் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். வீட்டில் அதிகாரம் அம்மா கையில் இருக்கும். அதனால கணவன் மனைவி கடையில் கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு. தந்தையால் பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா தந்தை இல்லை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
சரிங்களா? தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும், சில சமயம் நீங்க ஆசிரியர் சம்பந்தப்பட்ட வேலைக்கு நல்லா பயன்படுவீங்க அப்படிங்கிறதும், சொந்த தொழில் பண்ணா நட்டத்தையே சந்திப்பீங்க அப்படிங்கிறதும், 30 வயசுக்கு மேல சொந்த தொழில் எதை வேணாலும் பண்ணாலும், வாங்கி வித்தாலும் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். வண்டி வாகனத்தில் விபத்து ஏற்பட்டுச்சுன்னா, கை காலில் உறுப்பிழப்பு ஏற்படுற வரைக்கும் பிரச்சனையை கொடுக்கணும். உடம்புல கத்தி வைக்க வேண்டிய சூழ்நிலையும் கொஞ்சம் கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். இதே பெண் பிள்ளைகளாக இருந்தால் மாமனார் மாமியாரோட சேர்ந்து வாழக்கூடிய யோகம் உங்களுக்கு சுத்தமாகவே கிடையாது. வேண்டாத கெட்ட பேரை நீங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக சுமந்துட்டு இருப்பீங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. பழக்க வழக்கத்தை கவனமாக வைங்க. உங்களோட கணவன் உங்களை விட்டே கொடுக்க மாட்டான். ஆனாலும் நீங்கள் பிரச்சனை பண்ணுவீங்க அப்படிங்கிறது தான் கணக்கு. சரியான கோபக்காரி, சண்டைக்காரி, ரோசக்காரிங்கிற பேர் உங்களுக்கு எப்பயுமே கிடைக்கும். சரிங்களா? உங்கள் வீட்லையும் அம்மா தான் அதிகாரத்துக்கு சொந்தக்காரங்களா அமைவாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு வலது கண் பாதிக்கப்படும். தலை குழந்தை பையனாக இருந்ததுன்னா அவன் பாதிக்கப்படுவான். ஒற்றை தலைவலி சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். சில சமயம் கண்ணாடி போட்டால் தான் உங்களுக்கு அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். கோச்சாரத்தைப்படி எங்களுக்கு ஏதாவது சுப பலன்கள் உண்டா அப்படின்னா தாராளமாக பார்க்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்பயே ஆல்ரெடி கல்யாண யோகம் நல்லா போயிட்டு இருக்குங்க. சித்திரை வரைக்கும் அந்த யோகம் இருக்குது. இந்த சித்திரையில் ஆரம்பிச்சது. அதனால மறக்காம திருமணத்தை பண்ணிக்கங்க. என்ன காரணம் அப்படின்னா, கொஞ்சம் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வை தேடிக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறது சிறப்பு. இப்போதைக்கு திருமண யோகம் நல்லா இருக்கு. வண்டி வாகனம் எடுக்கக்கூடிய யோகமும், விபத்துகளை சந்திக்கக்கூடிய யோகமும் எல்லாமே இருக்குங்க. கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பு. சரிங்களா? ஜாதக ரீதியாக மேலும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். வாழ்த்துக்களுடன் வணக்கம். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்குங்க. சில பேர்த்துக்கு அரசு சம்பந்தப்பட்ட வேலையில் உட்கார்ந்துருந்தா நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. அப்பாவும் பையனும் ஒரே வீட்டில் இருந்ததுன்னா அப்பாவோட சம்பாத்தியம் பயன்படாது, இல்லைன்னா பையனோட சம்பாத்தியம் பயன்படாது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. வெளியூரோ வெளிநாடோ போனாங்கன்னா நல்லா பிழைக்கக்கூடிய அமைப்பை நல்லா ஏற்படுத்துங்க. சரிங்களா? மனைவி கொஞ்சம் சோம்பேறித்தனத்துக்கு சொந்தக்காரங்க தான். சில சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆணுறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். இல்லைன்னா ஆணுறுப்புல விந்தணுக்களுக்கு உயிரணுக்கள் ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவாங்க. இதனால நாளைக்கு குழந்தை பாக்கியத்துக்கு சிக்கலை கொடுக்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் பொண்டாட்டி ஆம்பளையே இல்லைன்னு சொல்லிட்டு உங்களை விட்டு போகக்கூடிய சூழ்நிலையும் சில சமயம் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அதில் சரியான கோபத்துக்கும் ரோசத்துக்கும் சொந்தக்காரன். அதனால நீங்களும் போனா போ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவீங்க. அதுதான் கடவுள் பக்தி ஈடுபாடெல்லாம் 30 வயசுக்கு மேலே அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை நல்லா இருக்குங்க. சரிங்களா? மேலும் ஜோதிட ரீதியாக மேலே தகவல் தேவைப்பட்டா ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். இப்போ கோச்சாரப்படி நமக்கு எதுவும் சுப பலன்கள் உண்டா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். சித்திரைக்கு மேலே அருமையான பலன்கள் உண்டு. திருமணமாகாத ஆண்களுக்கு திருமணமும், மறுமணம் செய்யக்கூடிய பெண்களுக்கு மறுமணமும், சில பெண்களுக்கு திருமணமே ஆகாமல் இருந்ததுனால அவங்களுக்கும் அதை அமைச்சு கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். சரிங்களா? இதெல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பு. அது வர சித்திரைக்கு மேலே தான் இருக்குங்கிறத சொல்லிட்டு மேலும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். உங்களுக்கு ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையம் வேணுங்கிற தகவலை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்களுடன் முனியாண்டி. வணக்கம்.